அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்னை ஆண்டவன் பிச்சை என்கிற மரகதவல்லி அம்மா இயற்றிய தமிழில் அமைந்துள்ள ஸ்ரீ மஹாகாளி அம்மன் கவசம் படித்து அம்மனின் அருள் பெற்று வாழ்வில் உள்ள தீமைகள் எல்லாம் போக்கிக் கொள்வோம். வாருங்கள், அனைவரும் இணைந்து இந்த சக்தி வழிபாட்டினை மேற்கொள்வோம். ஸ்ரீ மஹாகாளி அம்மன் கவசம். புனிதமாம் பாரதத்தின் புகழினை போக்கவென்று அநியாய போர் புரிந்து அழித்திடும் அரக்கர் தம்மை தனியாக நின்றெதிர்க்கும் ஆண்மை மிகும் இந்தியர்கள் நினைத்ததும் துணையாய் வந்து வெற்றியருள் ஜெயஸ்ரீ காளி மாதா போற்றி போற்றி. படுகளந்தனில் பகைவரை எதிர்க்கும் மக்கள் நடுவினில் நின்று நீயே நால்வகை தந்திரத்தால் அடுத்து வந்து அமர் புரிந்து அழித்திடும் பகைவர் தம்மை தடுத்தெம்மை காத்தருள்க ஜெயஸ்ரீ காளி மாதா போற்றி போற்றி. பயங்கர சண்டமுண்டன் மகிஷனை சம்ஹரித்து ஜெயம் கொண்ட பத்ரகாளி சாமுண்டி தேவி உந்தன் தயவினை வேண்டி நிற்கும் தனையன்கள் பாரதத்திற்கு அபயம் தந்து அருள்வாய் தாயே ஜெயஸ்ரீ காளி மாதா போற்றி போற்றி. ஆயிரம் கைகள் கொண்டு அரக்கனின் கூட்டமெல்லாம் நீ இடவலம் வந்து நிமிஷத்தில் சம்ஹரித்தாய். போயின உங்கள் துன்பம் போரினீர் வெல்வீர் சேயே என்று எமக்கருள்வாயம்மா ஜெயஸ்ரீ காளி மாதா போற்றி போற்றி. மது கைடபர்கள் என்ற மடையர்கள் உந்தனோடு சதுரங்க சேனையோடு தமர் புரிந்து அழித்ததறிவோம். இது நல்ல தருணமம்மா எங்களுக்கு உதவி செய்து பதுங்கியே பகைவர் ஓட அருள் செய் ஜெயஸ்ரீ காளி மாதா போற்றி போற்றி. முப்புறம் எரித்த பரமன் சிரம் தன்னில் அமர்ந்த தாயே, ஒப்புக்கு உறவு கொண்டு உளவறிந்து எதிர்க்கும் பகைவர் தப்பும் வகை செய்திடாமல் க்ஷணம் வந்து காப்பாய் அப்புறம் என்னாமல் அருள்வாய் ஜெயஸ்ரீ காளி மாதா போற்றி போற்றி. சும்பன் நிசும்பன் என்ற சூரனெனும் அரக்கர் தம்மை அம்பானி அடக்கி வென்ற அருள் திறம் அறிவோம் அம்மா. உம்பரம் என்று எங்கள் உடல் பொருள் ஆவி தந்தோம் நம்பும் எங்களுக்கு அருள்வாய் ஜெயஸ்ரீ காளி மாதா போற்றி போற்றி. அண்டி வரும் பகைவர் கூட்டம் அலமலர்ந்து அலறி ஓட தண்டித்து எங்கள் துன்பமகற்றி அருள் புரிவாயம்மா. கண்டிப்பாரின்றி எதிர்க்கும் கடும் பகைவர் அஞ்சி ஓட சண்டி சாமுண்டி வெல்க ஜெயஸ்ரீ காளி மாதா போற்றி போற்றி. இன்றெம்மை எதிர்த்து நிற்கும் இரக்கமில்லாத பகைவர் என்றென்றும் எங்கள் மண்ணில் எடுத்தடி வைக்கா வண்ணம் கன்றென்று கதறி உந்தன் கால் பிடித்துள்ளோமம்மா நன்றெமக்கு அருள்வாயம்மா ஜெயஸ்ரீ காளி மாதா போற்றி போற்றி. ஆதிபராசக்தி வெல்க, அம்மை பைரவி வெல்க, நீதியின் பக்கம் நிற்கும் நீலியின் கருணை வெல்க, சோதியாதெம்மை காக்கும் மாதானின் பேரருள் வெல்க, பீதி யாவையும் தீர்ப்பாய் ஜெயஸ்ரீ காளி மாதா போற்றி போற்றி. என் பலம் எல்லாம் நீயே தேவி அன்னை ஜெயஸ்ரீ மாகாளி தாயே போற்றி போற்றி.
சண்டி சாமுண்டி சரணம் சரணம். ஜெயஸ்ரீ காளி மாதா சரணம் சரணம். ஸ்ரீ மகாகாளி அம்மன் கவசம் சம்பூர்ணம். அன்பர்களே, அன்னை ஆண்டவன் பிச்சை என்கிற மரகதவல்லி அம்மா இயற்றிய ஸ்ரீ மஹாகாளி அம்மன் கவசம் படித்து, பாரத போர் நடந்தபோது யுத்த வீரர்கள் காளி தேவியை வழிபட்ட அருமையான சோஸ்திரம் இது. ஒவ்வொரு மனிதனின் வாழ்வும் யுத்த களம்தான். நம் வாழ்வில் உள்ள எதிர்மறை சக்திகளெல்லாம் விலகி ஓட இந்த அருமையான காளி மந்திரத்தை நாம் வாழ்க்கையில் துன்பப்படும் போதும் நவராத்திரி நாட்களிலும் பாராயணம் செய்து அன்னையை பிரார்த்தித்து வாழ்வை எதிர்கொள்வோம், ஜெயம் பெறுவோம். அன்பர்கள் அனைவரின் வாழ்விலும் உள்ள இருள் விலகி நன்மை விளைய அம்மனை வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.